நான் முகமது ஃபிர்தோஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நாவலை கொண்டு வந்திருக்கேன். அந்த நாவல் பேர் ஒரு கடலோர கிராமத்தின் கதை. எழுத்தாளர் தோப்பில் முகமது மீரான். தோப்பில் முகமது மீரானோட ஊர் கன்னியாகுமரியில் உள்ள தேங்காய்பட்டினம். இந்த கதையும் அங்கே நடக்கிற மாதிரி தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த கதை ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமிய பத்திரிகையில் தான் தொடர்கதையாக வந்துச்சு. அதுக்கப்புறமா 1988 இது நூல் வடிவம் பெற்றுச்சு. பொதுவாகவே நாவல்கள் எடுத்துக்கிட்டோன்னா அதுவும் முஸ்லீம் சம்மந்தமான நாவல்கள் மிக மிக குறைவு. அப்படி இருந்தும் முஸ்லீமோட வாழ்வியல், அவங்களோட சமூகம், அங்கே உள்ள சிக்கல்கள் இதையெல்லாம் அவ்வளோ எளிதாக எந்த நாவலும் வெளிப்படுத்தலை. ஆனால் இந்த நாவல் அதை எல்லாமே பற்றி நல்லா பேசுது. இந்த நாவலோட பிரதான கதாபாத்திரம்னு எடுத்துக்கிட்டோன்னா அது வடக்கு வீட்டு அகமது கண்ணு தான். அவர் பெரிய பணக்காரர், கிட்டத்தட்ட பல தலைமுறையாக அந்த ஊரையே ஆண்டுக்கிட்டு வரவர் அவர் தான். அவர்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை வச்சு அந்த ஊரில் உள்ள மக்களை அவர் என்னென்னாலும் பண்ணுவார். யாருமே அதை எதிர்த்து பேச முடியாது. இதோட மறுபக்கம் பார்த்தோன்னா மஹமூது. வடக்கு வீட்டு அகமது கண்ணை எதிர்க்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மஹமூது தான். இவர் வந்து ஒரு மீன் வியாபாரி, குத்துக்கல்ங்கிற பகுதியில் வசிக்கிறாரு. குத்துக்கல்லுங்கிற ஒரு பகுதி பார்த்தோன்னா முஸ்லீம் ஊருக்கு வெளியில் உள்ள பகுதி. அங்கேயே ஒரு ஏற்றத்தாழ்வு உண்டு. அங்கே உள்ள மக்களை யாரும் மதிக்க மாட்டாங்க, ரொம்ப கீழானவங்களாக பார்ப்பாங்க. இந்த மஹமூதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தன்மானம் உள்ளவர், யாருக்கும் பயப்பட மாட்டார். அதுவும் வடக்கு வீட்டு அகமது கண்ணுக்கு பயங்கிறதே கிடையாது. அவரை எதிர்த்து பேசுகிற ஒரே ஆளும் அவர் தான். மற்ற கதாபாத்திரம்னு பார்த்தோன்னா வடக்கு வீட்டு அகமது கண்ணோட மனைவி, அதுக்கப்புறம் அவரோட தங்க நூகு பாத்துமா, மகள் ஆயிஷா, நூகு பாத்துமாவோட பையன் ஃபரீது. ஃபரீது வந்து ரொம்ப ஒரு வயசான பையனாக இருந்தால் கூட வீட்டில் எந்த வேலையும் தட்டாமல் செய்கிற ஆள். அதாவது வடக்கு வீட்டு அகமது வீட்டில். ஏன்னா நூகு பாத்துமா கல்யாணமாகி கொஞ்ச நாள்லேயே விதவையானவங்க. இது போக அவங்க வீட்டில் உள்ள வேலைக்காரன் அவுக்காரு, அவங்களும் ஒரு முக்கியமான ஆளுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அந்த ஊர் மக்கள் அதான் முழுக்க பிரதானமாக யாரை பற்றி பேசணும்னு பார்த்தோன்னா இந்த வடக்கு வீட்டு அகமது கண்ணை தான். அவரோட அதிகாரத்தை வச்சு அவர் என்னென்ன பண்ணார், கடைசியாக அந்த அதிகாரத்தாலே அவர் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சார், இதையெல்லாம் தான். இதுக்கிடையில் அந்த ஊருக்கு ஒரு சில நல்ல விஷயங்களும் பண்ணுறதுக்காக இவர் முயற்சிக்க மாட்டார், மஹமூது முயற்சிப்பார். அதாவது அவரோட இடத்த வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குற மாதிரி, அது வந்து வெள்ளைக்காரன் பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் படித்தனா முஸ்லீம்லாம் காஃபீர் ஆயிடுவாங்கன்னு ஒரு பொருளையை கிளப்புறது. அப்புறம் அந்த பள்ளிக்கூடத்தையே தரமட்டமாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் இந்த கதைக்குள்ளே வர ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். இன்னொரு விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன். இந்த தங்கல்ங்கிற ஒரு ஞானி வர மாதிரியும் அவர் வந்து குறி சொல்கிற மாதிரியும் கிட்டத்தட்ட மூட நம்பிக்கையில் எவ்வளோ தூரம் அந்த ஊர் மக்களும் அந்த சமுதாய மக்களும் மூழ்கி இருந்தாங்கங்கிறதையும் வந்து இதில் அவர் சொல்லியிருப்பார். கதையில் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசனார் லெப்பை எடுத்துக்கிட்டேன்னா அவர் இஸ்லாமிய வழக்கப்படி எல்லாமே செய்ய தான் செய்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல குணம் இல்லாததும் ஒரு செயலில் தப்பான விஷயங்கள் இருக்கிறதாகவும் காட்டப்படும். அதே மஹமூதை எடுத்துக்கிட்டோன்னா அவர் அந்த லெவலுக்கு ஒரு கச்சிதமான ஆள் கிடையாது. அதாவது இஸ்லாமிய கொள்கைகளை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறதுல. ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல செயல்கள் இருக்கிறதா எழுத்தாளர் சித்தரிச்சது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தன் என்ன பேசுகிறான், எப்படி பேசுகிறான், அவன் என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் பேசுகிறான்னு வச்சு அவனோட கேரக்டர் இதுதான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது. அவனோட செயலை வச்சு தான் டிசைட் பண்ணணுங்கிறது தான் இந்த கதையில் எல்லா இடத்துலையுமே வந்து தொனிக்குது. அவ்வளோதான் இந்த கதைகளை பற்றி நான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே சொன்னேன்னா ரொம்ப ஸ்பாய்லர் ஆயிரும். இந்த கதையை வந்து இந்த புக்கை நான் வாங்கி வச்சுருக்கும் போது எழுத்தாளர் முகமது யூசுப் தூத்துக்குடியை சேர்ந்தவர். அவர் என்னோட ரேக்கில் இந்த புத்தகத்தை பார்த்துட்டு ரொம்ப பெருமையாக சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, தோப்பில் முகமது மீரானுக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் இதுதானா அந்த மற்ற நாவலை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொன்னார். அதுவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். முடிஞ்ச அந்த நாவலை வாசித்து பாருங்கள், அதான் சொல்ல முடியும். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.